10th மேக்ஸில் அளவியல் யூனிட் 7 பயிற்சி 7.1 ஒன்பதாவது சமு. ஓர் அரைக்கோள வடிவ கிண்ணத்திற்கு ஒரு சதுர சென்டிமீட்டர் வர்ணம் பூச 0.1 14 வீதம் செலவாகும். அதன் உட்புற மற்றும் வெளிப்புற விட்டங்கள் முறையே 20 சென்டிமீட்டர் மற்றும் 28 சென்டிமீட்டர். அதனை முழுமையாக வர்ணம் பூச எவ்வளவு செலவாகும்? ஒரு உள்ளீடற்ற அரைக்கோள வடிவ கிண்ணம். ஒரு உள்ளீடற்ற அரைக்கோள வடிவ கிண்ணம் நமக்கு என்ன ஆல்ரெடி நமக்கு தெரியும் இல்லையா? ஸோ இது கிண்ணத்தோட ஸ்பேஸ் அப்படின்னா இதுக்குள்ளே தான் நம்ம என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னா இந்த இடத்துல அந்த ஸ்பேஸில் தான் என்ன வச்சிருப்போம் அப்படின்னா சாதம் வைக்கிறது, குழம்பு வைக்கிறது வச்சிருப்போம். இது கிண்ணத்தோட தின்னஸ் அப்படிங்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? இப்போ என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ஒரு உள்ளீடற்ற அரைக்கோள வடிவ கிண்ணத்திற்கு என்ன நினைக்கிறாங்க, வர்ணம் பூசணும்னு நினைக்கிறாங்க. ஒரு சதுர மீட்டருக்கு நீங்கள் வண்ணம் பூசுனீங்க அப்படின்னா அதுக்கு ஒரு ரூபாயை விட கம்மி, 14 காசு தான் நமக்கு என்னவாகும் அப்படின்னா செலவாகும்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? இதோட உட்புற ஆரம், உட்புற ஆரம் அப்படின்னா இதோட உட்புற ஆரம். ஓகேங்களா? இதோட உட்புற ஆரம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 20. அப்புறம் இதோட வெளிப்புற ஆரம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 28 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ உட்புற ஆரம் விட்டம்னு கொடுத்துருக்காங்க. நமக்கு ஆரம் தான் தேவைப்படும். ஸோ அதில் பாதி எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அப்போ இதோட ஆரம் மட்டும் போதும். அப்போ இது என்னது, 10. இதோட வேல்யூ எவ்வளவு அப்படின்னா 10 சென்டிமீட்டர். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இதுலேருந்து அடுத்து வெளிப்புற விட்டம். வெளிப்புற விட்டம் என்ன கொடுத்துருக்காங்க, 28. 28. இது டோட்டலாக விட்டம்ங்கிறப்ப இதோட டோட்டலாக 28. நமக்கு தேவையானது ஆரம். ஸோ ஆரம் இதுலேருந்து இது வரைக்கும் எவ்வளவு அப்படின்னா கேபிட்டல் ஆர். கேபிட்டல் ஆரோட வேல்யூ எவ்வளவு அப்படின்னா 14 சென்டிமீட்டர். ஏன் சும்மா ஸ்ட்ரைட்டாகவே நீங்கள் எழுதிடலாம். விட்டம் கொடுத்துருக்காங்க, நம்ம என்ன பண்ணிக்கலாம், ஆரம் வெளிப்புறம்னா பெருசு, உட்புறம்னா சின்ன. கேபிட்டல் ஆரோட வேல்யூ ஸ்மாலோட வேல்யூ எடுத்து எழுதிருங்க, அவ்வளோதான். ஓகேங்களா? இப்போ என்ன பண்ணணும், இது ஃபுல்லாக பெயிண்ட் அடிக்கணும்னு நினைக்கிறாங்க. பெயிண்ட் அடிக்கணும், ஃபுல்லாக பெயிண்ட், ஃபுல்லாக ஹோலாக அப்படின்னா என்ன பண்ணுவீங்க, பூச வேண்டிய பரப்பு. ஓகேங்களா? இப்போ வர்ணம் பூச வேண்டிய பரப்பு எவ்வளோ பரப்புக்கு நம்ம வர்ணம் பூசணும்னு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா தான், ஓகேங்களா, ஒரு சதுர மீட்டருக்கு இவ்வளோ அப்படின்னா இத்தனை சதுர மீட்டர்னு வரும். அதை இன்ட்டு பண்ணணும் அப்படின்னா ஆன்சர் கிடச்சிரும். ஓகேங்களா? ஸோ நமக்கு வர்ணம் எவ்வளோ தூரத்துக்கு பூசணும் அப்படின்னா அந்த கிண்ணம் ஃபுல்லாக, இந்த கிண்ணம் எப்படி இருக்குன்னு சொல்லியிருக்கா, உள்ளீடற்ற ஒரு அரைவட்ட கோலம்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அப்போது வர்ணம் பூச வேண்டிய பரப்பு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா உள்ளீடற்ற அரைக்கோளத்தின் பரப்பு, அரைக்கோளத்தின் என்ன பரப்பு, மொத்த பரப்பு. ஓகேங்களா? இதில் இந்த மேற்பரப்பு கீழ்பரப்பு அதெல்லாம் கிடையாது, அடிப்பரப்புலாம் கிடையாது. கோளத்தின் மொத்த பரப்பு, இதோட பரப்பு கண்டுபிடிச்சா போதும். ஓகேங்களா? கண்டுபிடிச்சிடலாம். உள்ளீடற்ற அரை ஃபார்முலா தெரியும் இல்லையா, pi into 3 capital R square plus small r square அப்படிங்கிறது ஃபார்முலா. அப்படியே அப்ளை பண்ணுங்கள். பைக்கு பதிலாக 22/7, 3 ஆர் ஸ்கொயர், ஆரோட வேல்யூ இந்த இருக்குது, அந்த வேல்யூ அப்படியே ஸ்கொயர் பண்ணுங்கள். ஸ்கொயர் பண்ணி இன்ட்டு 3.
ஓகேங்களா? இந்த வேல்யூ என்ன பண்ண போகிறோம்? 3 ஆர் ஸ்கொயர், கேபிட்டல் ஆரோட வேல்யூ 14, 14 ஸ்கொயர் பண்ண கிடைக்கும்? 14 இன்ட்டு 14 இன்ட்டு 3. ஓகேங்களா? ஸோ 3 இன்ட்டு 14 அப்படிங்கிறப்ப 14 14 196 ப்ளஸ் ஆர் ஸ்கொயர், ஆரோட வேல்யூ ஸ்மால் ஆரா, ஸ்மால் ஆரோட வேல்யூ 10, 10 ஸ்கொயர் பண்ணால் 100. ஸோ 22/7 இன்ட்டு இதை இன்ட்டு பண்ணிடலாம். 6 3 18, பாக்கி 1, 9 3 27, 27 28, அப்போது 5 ப்ளஸ் 100. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன கிடைக்கும்? 22/7 இன்ட்டு 688. இது கேன்சல் ஆகாது, அப்படிதானே? ஸோ அப்போ என்ன பண்ணிடுங்க அப்படின்னா அதை அப்படியே வச்சுக்கோங்க. பெருக்கவும் வேணாம், அடிக்கவும் வேணாம், அப்படியே வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நமக்கு செலவாகிற வீதம் பாருங்கள் எவ்வளோ, 0.0 0.14ன்னு கொடுத்துருக்காங்க. 14ங்கிறது 7ஆல் வகுப்படும். ஓகேங்களா? ஸோ நம்ம பெருக்க தானே போகிறோம். அப்போ இன்ட்டு 0.14 தான் வரும். ஸோ ஈஸியாக கேன்சல் பண்ணிக்கிறதுனால அப்படியே அடிக்காமல் வச்சுக்கிறேன். இல்லைன்னா இப்போ இங்கே அடித்து இன்ட்டு பண்ணும்போது ஒரு வேல்யூ வரும், திரும்ப அங்கே பெருக்கிற மாதிரி வரும். ஓகேங்களா? அதனால் நான் அப்படியே வச்சுக்கிறேன். ஓகேங்களா? இல்லை நான் இங்கேயே கேன்சல் பண்ணுறேன் அப்படின்னா இப்படியே அடித்து கேன்சல் பண்ணிடுறாங்க. இது ரெண்டையும் பெருக்கிக்கிட்டு 7ஆல் வகுத்து ஒரு ஆன்சர் வச்சுக்கோங்க. வர்ற ஆன்சரை இந்த 0.14ஆல் பெருக்கிக்கோங்க. ஓகேங்களா? இப்போது நமக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படின்னா வர்ணம் பூச வேண்டிய பரப்பு என்னது அப்படின்னா பரப்பு என்ன கொடுத்துருக்காங்க, என்ன பரப்பு கண்டுபிடிச்சிருக்கோம் அப்படின்னா 22/7 இன்ட்டு 688 சதுர சென்டிமீட்டர் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேங்களா? இவ்வளோ தூரத்துக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா கலர் பண்ணி ஆகணும். ஓகேங்களா? ஆனால் நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, ஒரு சதுர மீட்டர் ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு வர்ணம் பூசணும் அப்படின்னா 14 காசு தேவைப்படுது. அப்போ நம்மக்கிட்ட இவ்வளோ சதுர மீட்டர் இருக்குது. ஓகேங்களா? அப்போ எவ்வளோ காசு தேவைப்படும் அப்படின்னா என்ன பண்ணுவீங்க, இந்த வேல்யூவால் பெருக்கிடுவீங்க, அப்படிதானே? தர்ஃபோர் 22/7 இன்ட்டு 688 இன்ட்டு 0.14. ஓகேங்களா? ஒரு சதுர மீட்டருக்கு நீங்கள் பெயிண்ட் அடிக்க 0.1 14 காசு தேவைப்படுது அப்படின்னா ஓகேங்களா? அப்போது இந்த சதுர சென்டிமீட்டருக்கு எவ்வளோ அப்படின்றப்ப இதை என்ன பண்ணுவீங்க, அப்படியே இன்ட்டு பண்ணிடுங்க. ஓகேங்களா? இப்போ இந்த 7ஆல் 0.02 கிடைக்கும். 14 அடிச்சிங்கன்னா 0, 1க்குள்ளே 7 அடங்காது. ஸோ 14 அடிச்சிங்க அப்படின்னா 2 இருக்கும். ஓகேங்களா? அப்படியே பெருக்கி இந்த ஹோல் வேல்யூ அப்படியே பெருக்கி 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வைங்க. இங்கே ஒரு 2 இருக்கா, இங்கே ஒரு 22னா 44, 688 இன்ட்டு 44. ஸோ என்ன வேல்யூ கிடைக்கும் பாருங்கள், பெருக்குங்க. 2 5 27, திரும்ப அதே வேல்யூ தான் வரும். 2 5 27. ஸோ 2 7 12 பாக்கி 1 10 பாக்கி 1 3.
302 ரூபா 72 காசு ஆகும். இந்த ஃபுல்லாக இந்த பவுலுக்கு ஃபுல்லாக நீங்கள் என்ன பண்ணணும், கலர் பண்ணணும் அப்படின்னா நமக்கு எவ்வளோ தேவைப்படும்? 302 ரூபா 72 காசு தேவைப்படும். ஓகேங்களா? அவ்வளோ பெரிய பவுலு பாருங்கள். இங்கே நீங்கள் என்ன சொல்லியிருக்காங்க பாருங்கள். ஒரு உள்ளீடற்ற அரைக்கோள வடிவ கிண்ணத்திற்கு ஒரு சதுர மீட்டருக்கு வண்ணம் பூச 0.14% செலவாகும். ஓகேங்களா? அதோட விட்டம் கொடுத்துருக்காங்க. இதோட வெளிப்புற உட்புற விட்டம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முழுமையாக வர்ணம் பூச எவ்வளோ செலவாகும்னு கேட்டிருந்தாங்க. ஸோ இது விட்டம் அப்படிங்கிறப்போ ஆரத்துக்கு மாற்றிங்க. ஓகேங்களா? உட்புறம் அப்படிங்கிறப்போ பெரிய உட்புறம் அப்படின்னா ஸ்மால் ஆர், வெளிப்புறம் அப்படிங்கிறப்போ கேபிட்டல் ஆர். அந்த வேல்யூவை ரெண்டால் டிவைட் பண்ணி அவரோட வேல்யூ எழுதியிருக்கீங்க. இந்த பவுலுக்கு வர்ணம் பூசணும்னு நினைக்கிறோம் இல்லையா? இப்போ இந்த இதுக்கு பவுலோட பரப்பு கண்டுபிடிச்சோம் அப்படின்னா தான் எவ்வளோ செலவாகும் கண்டுபிடிக்க முடியும். ஸோ பவுலோட பரப்பு வேணும் அப்படின்னா இதோட எது பார்க்கும்போது எப்படி இருக்குது அப்படின்னா உள்ளீடற்ற அரைக்கோளம் மாதிரி இருக்குது. ஸோ உள்ளீடற்ற அரைக்கோளத்தோட மொத்த புறப்பரப்பு கண்டுபிடிக்கிறீங்க. அப்படியே ஆன்சர் அப்ளை தெரிஞ்ச வேல்யூஸை அப்ளை பண்ணி அடித்து ஆன்சர் போட்டோம். ஓகேவா? 10th மேக்ஸில் யூனிட் நம்பர் 7 பயிற்சி 7.1 10th some. ஒரு மேஜை விளக்கின் வெளிப்புறத்திற்கு மேல் பகுதியுடன் மட்டும், ஓகேவா, வெளிப்புறத்திற்கு மட்டும் வர்ணம் பூசப்படுகிறது. ஒரு மேஜை விளக்கின் வெளிப்புறத்திற்கு மட்டும் வர்ணம் பூசப்படுகிறது. பிராக்கெட்டில் கொடுத்துருக்காங்க அப்படின்னா மேல் பகுதியுடன் சொல்லியிருக்காங்க. ஒரு சதுர மீட்டர் வர்ணம் பூச 2 ரூபாய் செலவாகும் எனில் விளக்கிற்கு வர்ணம் பூச தேவையான மொத்த செலவை கணக்கிடுக. கவனிங்க, ஒரு மேஜை விளக்கு. ஓகேங்களா? இது மேக்ஸிமம் வீட்டில் இருக்கலாம். சப்போஸ் சம்டைம்ஸ் என்ன பண்ணுவோம், இல்லை டிவியில் பார்த்துருப்போம் இல்லையா? இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு லேம்ப் லைட்னு சொல்கிறாங்க இல்லையா? இதில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இதுக்கு ஃபுல்லாக என்ன பண்ண சொல்லியிருக்காங்க அப்படின்னா லைட்டு, இந்த லைட்டுக்கு ஃபுல்லாக வர்ணம் பூசணும்னு நினைக்கிறாங்க. ஓகேங்களா? ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு வர்ணம் பூசுறதுக்கு 2 ரூபா ஆகுமா? அப்போ இது ஃபுல்லாக வர்ணம் பூசணும் அப்படின்னா இதோட எவ்வளோ சதுர சென்டிமீட்டர் கண்டுபிடிச்சி ரெண்டால் பெருக்குனா உங்களுக்கு ஆன்சர். ஓகேங்களா? இதை பார்க்க எப்படி இருக்குது? கூம்பு இது அட்டாச் பண்ணி விட கூம்பு கிடைக்கும். ஓகேவா? கூம்பை கட் பண்ணால் இதை என்ன சொல்லுவோம்? இடைக்கண்டம், வாளி இப்படி இருக்கு இல்லையா? ஸோ இதை என்ன சொல்லுவோம்? வாளி மாதிரி இருக்கு இல்லையா? இதை என்ன சொல்லுவோம்? இடைக்கண்டம் அப்படின்னு சொல்லுவோம். ஓகேங்களா? ஸோ இதுக்கு வர்ணம் பூசணும்னு நினைக்கிறாங்க. எது மட்டும் அடிக்கணும்? மேற்புறம், மேல் பகுதியுடன், கீழ்ப்பகுதிக்கு வர்ணம் அடிக்க தேவையில்லை. வெளிப்புறத்துக்கு மட்டும்தான் அடிக்கிறாங்க, மேல் பகுதிக்கு சேர்த்து அடிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ இதை என்ன பண்ணலாம்? இடைக்கண்டத்தோட வளைபரப்பு ப்ளஸ் இந்த மேற்பகுதி, இதை மட்டும் எடுத்துகிட்டு என்ன பண்ணிடலாம் அப்படின்னா வர்ணம் பூசுறதுக்கான தேவையான பரப்பு அப்படின்னு போட்டிங்கன்னா என்ன பண்ணுவீங்க? இதுக்கு மொத்த பரப்பு எடுத்துக்கக்கூடாது. ஓகேங்களா? ஏன்னா மொத்த பரப்பு அப்படிங்கிறப்போ அடிப்பரப்பும் சேரும். ஓகேங்களா? இதில் அடிப்பரப்புக்கு அடிக்கலை, மேற்பகுதிக்கு மட்டும்தான் அடிக்கிறாங்க. ஓகேங்களா? ஸோ வளைபரப்பு, இந்த இடைக்கண்டத்தோட வளைபரப்பு ப்ளஸ் மேலே இருக்க மேற்பரப்பு. ஓகேங்களா? போடலாமா? கவனிங்க. இதில் என்னென்ன கொடுத்துருக்காங்க? இது வந்து பாதி பாதி தான் கொடுத்துருக்காங்க. ஸோ பாதிங்கிறப்போ ஆரம் தான். ஸோ ஸ்மால் ஆர், இது மேலே இருக்கிறது ஸ்மால் ஆர், பெருசாக இருக்கிறது பெரிய ஆர் இல்லையா? இந்த ஸ்மால் ஆரோட வேல்யூ வந்து 6, இந்த கேபிட்டல் ஆரோட வேல்யூ 12 கொடுத்துருக்காங்க. அடுத்து ஹச் உயரம் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 8 சென்டிமீட்டர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஆனால் நமக்கு இது என்ன தேவைப்படாது? இதில் உயரம் ஹச்சோட வேல்யூ தேவைப்படாது, சாய் உயரம் தான் தேவைப்படும். ஸோ அப்போ இங்கேயே எல்லோட வேல்யூ கண்டுபிடிச்சிடலாம். ஸோ எல் ஈக்குவல் டு இங்கே என்ன போடுவீங்க? ஹச் மைனஸ் L equal to என்ன formula? Capital R minus small r the whole square plus h ஸ்கொயருங்கிறது ஃபார்முலாயா? இல்லைனா h square plus small r minus capital R the whole ஸ்கொயருங்கிறது formula. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன L equal to square root of capital R minus, ஏன்னா இது சம்திங் எப்போவுமே என்ன போடுவீங்க? L equal to r square plus h ஸ்கொயர்னு போடுவீங்க. இதில் கேபிட்டல் ஆரும் ஸ்மால் ஆரும் வரதுனால ரெண்டையும் அட்டாச் பண்ணி capital R minus small r the whole ஸ்கொயர்னு போட்டிருக்கீங்க. ஓகேங்களா? ஸோ ஸ்கொயர் ரூட் ஆஃப் கேபிட்டல்லேருந்து ஸ்மால் ஆரை மைனஸ் பண்ணி ஸ்கொயர் பண்ணுங்க. ஸோ என்ன கிடைக்கும்? 12ல் 6 போச்சுன்னா 6, 6 ஸ்கொயர் பண்ணால் 36 ப்ளஸ் ஹச்சோட வேல்யூ 8. ஸோ 8 ஸ்கொயர் பண்ணால் 64. ஸோ ஸ்கொயர் ரூட் ஆஃப் 100, 100 வெளியே எடுத்தால் 10 இன்ட்டு 10ன்னு எழுதுவோம். ஸோ எல்லோட வேல்யூ எவ்வளவு அப்படின்னா 10. ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் தேவைப்படும் பரப்பு, வர்ணம் பூச வேண்டிய பரப்பு வேணும் அப்படின்னா என்ன எடுத்துப்பீங்க? இடைக்கண்டத்தோட மொத்த பரப்பு எடுக்கக்கூடாது. நம்ம இதில் அடிப்பரப்பெல்லாம் சேர்க்கல. என்ன மட்டும் எடுக்க போகிறோம்? மேற்பரப்பு மட்டும் தான் எடுக்க போகிறோம். ஸோ அப்போ நீங்கள் எடுக்கும்போது என்ன எடுத்துக்குவீங்க? இடைக்கண்டத்தின் வளைபரப்பு ப்ளஸ் மேற்பரப்பு. ஓகேங்களா? இடைக்கண்டத்தின் வளைபரப்புக்கு ஃபார்முலா தெரியும் இல்லையா? என்ன formula? Pi into capital R plus small r into எல்லுங்கிறது formula. மேற்பரப்பு அப்படிங்கிறப்போ மேலே இருக்க பரப்பு. ஓகேங்களா? இது என்ன எடுத்துப்பீங்க? வட்டம். வட்டம், அந்த வட்டம் சேஃபில் தான் இருக்கும். ஸோ இதை வட்டம்னு எடுத்துப்பீங்க. இங்கே ஸ்மால் ஆர் இருக்கிறதுனால பை ஸ்மால் ஆர் ஸ்கொயர். ஓகேங்களா? ஸோ கன்சிடர் பண்ணும்போது இந்த வாலி ஃபார்மேட்டில் தான் நீங்கள் எடுத்துப்பீங்க இல்லையா? ஸோ இதை இப்படி தான் நீங்கள் கன்சிடர் பண்ணுவீங்க. ஸோ இது வந்து வட்டம் மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? வட்டத்தோட பரப்பு பை ஆர் ஸ்கொயர். இது ஸ்மால் ஆர் அப்படிங்கிறதுனால ஸ்மால் பை ஆர் ஸ்கொயர் மட்டும் போட்டிருக்கீங்க. ஓகேங்க? தெரிஞ்ச வேல்யூஸ் அப்ளை பண்ணிருங்க. இதுலேயும் பை இருக்குது, இதுலேயும் பை இருக்குது. பையை காமன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா இதை காமன் எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த வேல்யூ மட்டும் தான் capital R plus small r. Capital R plus small r அப்படின்னா ரெண்டையும் ஆட் பண்ணுங்கள், 18, 18. ஓகேங்களா? இதோட வேல்யூ 12, இதோட வேல்யூ 6, ரெண்டையும் கூட்டினா 18 இன்ட்டு எல். எல்லோட வேல்யூ பாருங்கள். எல்லோட வேல்யூ இப்போ தான் கண்டுபிடிச்சோம் 10 ப்ளஸ் பையை காமனாக நான் வெளியே எடுத்துட்டேன்ப்பா. ஸோ ஆரோட வேல்யூ மட்டும் ஸ்கொயர் பண்ணால் போதும். ஆரோட வேல்யூ 6, 6 ஸ்கொயர் பண்ணால் 36. ஸோ இப்போ அப்ளை பண்ணுங்கள். பையோட வேல்யூ 22/7. ஓகேங்களா? 180 ப்ளஸ் 36. ஸோ 22/7 இன்ட்டு இது ரெண்டையும் அப்படியே ஆட் பண்ணிடலாமா? என்ன கிடைக்கும்? 100, 200, 216. ஓகேங்களா? 7ஆல் அடிபடுமா? 7 3 21, 6 அடிபடாது. ஓகேங்களா? அப்போ என்ன பண்ணணும்? பெருக்கிட்டு தான் அடிக்கணும். ஓகேங்களா? அப்படி இப்படி அடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு ஆன்சர் வந்து புக் ஆன்சர் கிடைக்காது. பெருக்கிட்டு தான் அடிக்கணும். ஓகேங்களா? ஸோ 22ஆல் பெருக்குங்க. 6 2 12, பாக்கி 1, 2 1 3, 4, அதே வேல்யூ தான் கிடைக்கும். 2 3 4. ஸோ 2 5 7 4. ஸோ என்ன வேல்யூ கிடைக்குது? 4752/7. இந்த வேல்யூ அப்படியே ஏழால் அடிச்சிடலாம். இந்த வேல்யூ 7 5 2 எதால் அடிக்க போகிறீங்க? ஏழால் அடிக்க போகிறோம். ஓகே, என்ன கிடைக்கும்? 6 7 42. ஸோ பேலன்ஸ் 5, அடுத்து 5 இறக்கிக்கலாம். 7 7 49. ஸோ பேலன்ஸ் வந்து 6 2 எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா 8 7 56, பாக்கி 6 0 போட்டுக்கிட்டிங்கன்னா திரும்பவும் 8 7 56, 0 எடுத்து பாயிண்ட் வச்சுட்டு 0 சேர்த்துப்பீங்க இல்லையா? ஸோ 8 7 56, பேலன்ஸ் 4, ஒரு 0 சேர்த்துக்கலாம். 5 7 35. ஸோ பேலன்ஸ் திரும்ப என்ன கிடைக்கிது? 5 0, எத்தனை? 6 7 7 49. ஓகேங்களா? இதுக்கப்புறம் தேவையில்லை, 2 டிஜிட்டே நமக்கு போதும். இது சப்போஸ் இது 5க்கு மேலே இருந்துச்சுன்னா இதோட ஆட் பண்ணணுங்கிறதுனால 3 டிஜிட் வரைக்கும் போடுறீங்க. ஓகேங்களா? ஸோ அப்போ என்ன வேல்யூ கிடைக்கிது நமக்கு? 6 7 8.86, சாரி 8 6. இது 7ங்கிறதுனால இதோட 1 ஆட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஓகேங்களா? இது டவுட் இல்லையே. இப்போ என்ன பண்ணிட்டோம்? இந்த வேல்யூவை 7ஆல் டிவைட் பண்ணிட்டோம். ஓகேங்களா? ஸோ வர்ணம் பூச வேண்டிய பரப்பு ஈக்குவல் டு எவ்வளோ வர்ணம் பூச வேண்டியது இருக்குது? 6 7 8, 678.86 சதுர சென்டிமீட்டர் இருக்குப்பா. இவ்வளோ பரப்பு, இதோட வேல்யூ, இதோட பரப்பு எவ்வளவு அப்படின்னா இவ்வளோ இருக்குது. ஓகேவா? ஒரு சதுர சென்டிமீட்டருக்கு வர்ணம் பூசணும்னா 2 ரூபா அப்படின்னா இவ்வளோ சதுர சென்டிமீட்டர் இருக்கு இல்லையா? அப்போ என்ன பண்ணுவீங்க? அப்படியே ரெண்டால் பெருக்கணும் அப்படின்னா நமக்கு எவ்வளோ காசு தேவைப்படும், இந்த லைட்டுக்கு பெயிண்ட் அடிக்க எவ்வளோ காசு தேவைப்படும் அப்படின்றத கண்டுபிடிச்சிடலாம் இல்லையா? ஸோ இல்லைன்னா செலவுன்னு எழுதிக்கோங்க. ஓகேவா? ஈக்குவல் டு 678.86 இன்ட்டு 2 ரூபா, அப்படியே ரெண்டால் பெருக்குங்க, ஆன்சர் வந்துடும். ஸோ 2 8 8 16 1 17 பாக்கி 1. ஸோ 17. ஓகேங்களா? 5. ஓகேங்களா? எத்தனை ஸ்தானம் புள்ளி வைக்கணும்? 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சுக்கோங்க. அப்படியே இந்த வேல்யூவை ரெண்டால் பெருக்கி இருக்கப்பா, பெருக்கிட்டு ஒரு 2 ஸ்தானம் தள்ளி புள்ளி வச்சாச்சு. ஓகேவா? ரூபாய் அவ்வளோ. ஓகேவா? தர்ஃபோர் அப்போ இந்த சம்மில் ஒன்றுமே கிடையாது, ரொம்ப ஈஸி. ஓகேங்களா? ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கேளுங்க. உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.